நம்ம எல்லாருக்குமே ஒரு விரோதி இருக்கணும் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க சாவுற வரைக்கும் கூடவே வருவோம் எங்க எங்க அப்படின்னு வெளியில தேடாது உள்ள நீ என்ன பண்ணாலும் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா டப்புன்னு ஒரு வாய்ஸ் கேட்கும் இந்த வீடு விளங்காது கல்யாணம் பண்றீங்களா இந்த கல்யாணம் விளங்காது குழந்தைய பார்க்கும் போதே ஐயோ ஏதாவது லாரி மூதி சேர்த்துருவோம் இதுல என்ன இதுல ஏதாவது ஆகிடுமோ அதாவது ஆகிடுமோ கூடவே ஒன்று அதை பத்தி நெகட்டிவா பேசிக்கிட்டே இருக்கும் நம்ம அதை என்ன பண்றதுன்னு நமக்கே தெரியாது ஏன்னா வெளியில் இருந்தாவது கழுத்து பிடிச்ச தூக்கலாம் சட்டையை பிடிச்ச தூக்கலாம் காலரை பிடிச்ச தூக்கலாம் உள்ள இருந்து ஒரு வாய்ஸ் நம்மளுக்கு இது என்ன இது யாரு ஒரு டீட்டெயிலும் தெரியாத ஒரு விரோதியை வச்சுக்கிட்டு ஃபுல்லா அப்படியே வாழணும் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இக்னோர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க ஏன்னா அது என்ன பண்ணாலும் கூட வரும் அந்த வாய்ஸை வந்து கடவுளுக்கு அப்படின்னு விட்டுருங்க அந்த வாய்ஸை கடவுள் பார்த்துக்குவாரு ஆஸ் சிம்பிள் இஸ் தட் எது நெகட்டிவாக வந்தாலும் கடவுளே அதை நீ பார்த்துக்குவோம் டப்பு டப்புன்னு சொல்லி சொல்லி பழகுங்க கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் அது எதாவது நெகட்டிவாக பேசிக்கிட்டே வரும் கடவுள் பார்த்துப்பா இருப்பா கடவுள் பார்த்துப்பா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் உங்க வேலையை பாருங்க கொஞ்ச நாள்ல அதோட எஃபெக்ட் குறைஞ்சு குறைஞ்சி பண்ற காரியங்களும் நன்றாக வரும் அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தோணாது ஒரு ஃபுல் கான்பிடன்ஸ் வரும் எதுலேயுமே ட்ரை பண்ணிப்பாங்க